ஓம் குருகாந்தி சாய சச்சிதானந்தம். சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலக சமுதாய சகோதர சகோதரர்களே, இன்றைய 18 சித்தர்களுடைய மூலிகை உணவு மருத்துவம் வல்லாரை டீ. இந்த வல்லாரை டீயினுடைய பயன், உடல் உஷ்ணமாக இருக்கிறது என்பவர் இதை பயன்படுத்தலாம். எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, பசி இல்லை என்பவர் இதை பயன்படுத்தலாம். எனக்கு சர்க்கரை நோய் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார், நான் வாழ்நாள் முழுவதும் மாத்திரை தான் சாப்பிட வேண்டும் என்ற மனம் கொண்டவர்கள் இதை நிச்சயமாக எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது அந்த நோயினுடைய பிடியிலிருந்து, மனதினுடைய பிடிவாதத்திலிருந்து விடுபட்டு மருந்தாக மாற்றி, மனதையே மருந்தாக மாற்றி, அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய பேன்கிரியாட்டிக் என்று சொல்லக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பியை தூண்டி இன்சுலினை ஒழுங்குபடுத்தி இந்த உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கச் செய்து சமநிலைப்படுத்தி உங்கள் இரத்தத்திலும் யூரினிலும் இருக்கக்கூடிய சர்க்கரை சமநிலைப்படுத்தப்பட்டு இயற்கை ஒழுங்கமைப்போடு வாழ்வதற்கு வழிவகுக்கும். இதை எவ்வாறு செய்ய வேண்டும்? வல்லாரை இலையை நீங்கள் நல்லா கிடைக்கிற போதெல்லாம் வாங்கி நிழலில் உலர்த்தி அதை பொடி பயிர் செய்து வைத்து கொள்ள வேண்டும். சுக்கு 50, மிளகு 50, கொத்தமல்லி விதை 50 என்ற சமநிலை. இதையெல்லாம் நன்றாக லேசாக சுக்கை தோலில் சீவிட்டு அதை பவுடராக்கி வச்சுக்கணும். மிளகு லைட்டாக வறுக்கணும். இல்லை இதை சுத்தி முறைன்னா நீங்கள் மோரில் ஒரு 3 மணி நேரம் மிளகை ஊற வச்சு, இல்லை எலுமிச்சை சாறில் 3 மணி நேரம் ஊற வச்சு அதை திரும்ப அதை காய வச்சு லேசாக வறுத்து கொண்டு அதை பொடி செய்து கொள்ள வேண்டும். கொத்தமல்லி விதையை நல்ல தூய்மைப்படுத்தி அலசி தண்ணியில் நீரில் சுத்தமாக அலசிட்டு அதை நல்லா காய வச்சு அதையும் லைட்டாக ஒரு வறு வறுத்து விட்டு இதை மூணையும் தூளாக்கி சூரணமாக்கி ஒன்று சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு ஸ்பூன் வல்லாரை தூள் சூரணம் போட்டுறீங்கன்னா அதே போல் இதில் ஒரு ஸ்பூன் மொத்த சூரணத்தையும் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 1.5 கிளாஸ் வாட்டர் நல்லா காய்ச்சி அரை கிளாஸாக வர அளவுக்கு காய்ச்சிட்டு அந்த கஷாயத்தில் தேவையான அளவுக்கு பால் கூட்டி நம்முடைய நாட்டு சர்க்கரையோ அல்லது பனங்கற்கண்டோ சேர்த்து நீங்கள் காலை மாலை 2 டைம் டீயாக குடித்து வந்தீர்களானால் நிச்சயமாக முன்னே சொன்ன அத்தனை விஷயங்களும் குணமடையும், குணமாக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை அன்பர்களே. பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய உடல் நலம் பெறும், வளம் பெறும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். aatmadharmaayogaa YouTube சேனலை நிச்சயமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்தம்.